அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுகவா தவெகவா, எந்த கட்சியில் இணைவது? செங்கோட்டையனின் குழப்பம். இரண்டு முறை செங்கோட்டையனோடு தொலைபேசியில் பேசிய முதல்வர். செங்கோட்டையன் அதிமுகவின் மிக முக்கிய தலைவர். அக்கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதியான செங்கோட்டையன் அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட உடனேயே நால்வர் அணியை உருவாக்க முயற்சிகளை மேற்கொண்டார். தற்பொழுது அவர் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைவதான செய்திகள் தொடர்ந்து வெளிவந்த வண்ணம் இருந்து வருகிறது. எனவே இன்று காலை அவர் சபாநாயகர் அப்பாவுவை சந்தித்து தனது கோபிச்செட்டிப்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்தார். அதன் பின்பு அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் கோட்டை வளாகத்திலேயே செங்கோட்டையனோடு 40 நிமிடங்கள் ஆலோசனை செய்ததாக கூறப்பட்டது. அந்த ஆலோசனையின் பொழுது செங்கோட்டையனை திமுகவில் இணைய அவர் முறைப்படி அழைப்பு விடுத்ததாக கூறப்பட்டது. அதன் பின்பு ஈரோடு மாவட்டத்தினுடைய திமுகவின் மாவட்ட செயலாளரும் அமைச்சருமாக இருக்கக்கூடிய முத்துசாமி அவர்களும் செங்கோட்டையனை சந்தித்து ஆலோசனை செய்தார். முத்துசாமி, சேகர்பாபு போன்றவர்கள் அதிமுகவிலிருந்து திமுகவிற்கு வந்து அமைச்சராகவும் மாவட்ட செயலாளராகவும் உயர் பொறுப்புகளில் இருந்து வருகிறார்கள். எனவேதான் முதலமைச்சர் mk.stalin அவர்களின் அறிவுறுத்துதலின் பேரில் இவர்கள் செங்கோட்டையனோடு ஆலோசனை நடத்தியதாக கூறப்பட்டது. மேலும் செங்கோட்டையனுக்கு வரும் தேர்தலில் அதே தொகுதியில் போட்டியிட சீட், அமைச்சர் பதவி மற்றும் கட்சியில் முக்கிய பொறுப்பு வழங்க திமுக முன்வந்ததாக கூறப்பட்டது. அதே சமயத்தில் செங்கோட்டையன் அவர்கள் தனது ஆழ்வார்பேட்டை வீட்டிலிருந்து காரில் கிளம்பியவுடன் செய்தியாளர்கள் அவரோடு பேச முற்பட்ட போது அவர் யாரிடமும் பேசாமல் காரில் ஏறிச் சென்றார். செய்தியாளர்கள் அவரது பின்புறமாக தொடர்ந்து சென்றபோது அவர் மீண்டும் வீட்டிற்கே திரும்பி வந்துவிட்டார். பின்பு எம்எல்ஏ ஹாஸ்டலின் பின்புறமாக ஆதவ் அர்ஜுனாவோடு விஜய் வீட்டுக்கு சென்று விட்டதாக கூறப்படுகிறது. மேலும் விஜயோடு ஆலோசனை செய்து வருவதாகவும் ஒரு சில செய்திகள் வந்த வண்ணம் இருந்து வருகிறது. அதே சமயத்தில் முதலமைச்சர் mk.stalin அவர்களோ செங்கோட்டையனோடு இரண்டு முறை நேரடியாக தொலைபேசியில் அழைப்பு விடுத்து பேசியதாக கூறப்பட்டது. அப்பொழுது திமுகவில் நீங்கள் எந்த உயர் பொறுப்பை வேண்டுமென்றாலும் பெற்றுக்கொள்ளலாம், உங்களுக்கு என்ன வேண்டும் என்பதை கூறுங்கள், அதை செய்ய நாங்கள் தயாராக இருக்கிறோம், வரும் தேர்தலில் உங்களுக்கு அதே தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு வழங்குகிறோம், மேலும் அமைச்சர் பதவியையும் தருகிறோம் என முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினே நேரடியாக செங்கோட்டையனோடு பேசியதாகவும் செய்திகள் வெளிவந்த வண்ணம் இருந்து வருகிறது. அதே சமயத்தில் செய்தியாளர்கள் செங்கோட்டையனிடம் நீங்கள் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைகிறீர்களா அல்லது திமுகவில் இணைகிறீர்களா என்ற கேள்விக்கு பொறுத்திருந்து பாருங்கள், இன்று ஒரு நாள் அவகாசம் கொடுங்கள், நாளை இது பற்றிய அறிவிப்பு முறையாக வெளியிடப்படும் என்று கூறிவிட்டு சென்று விட்டார். தற்பொழுது செங்கோட்டையன் திமுகவில் இணைவாரா அல்லது தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைவாரா என்ற கேள்விக்குறி எழுந்து வருகிறது.
ஏற்கனவே செங்கோட்டையன், அவரது உறவினர் என அனைவருமே தமிழக வெற்றிக் கழகத்தின் ஆலோசகர் ஜான் ஆரோக்கியசாமி, அக்கட்சியின் தேர்தல் பிரிவு செயலாளரான ஆதவ் அர்ஜுனாவோடு ஆலோசனை நடத்திவிட்டார்கள். செங்கோட்டையனுக்கு மாநில அளவில் ஒரு உயர் பொறுப்பு தமிழக வெற்றிக் கழகத்தில் வழங்கப்படும். அது அவைத்தலைவர் பதவி அல்லது மாநில அமைப்பு செயலாளர் பதவி போன்ற ஒரு உயர் பொறுப்பு அவருக்கு வழங்கப்படும். மேலும் செங்கோட்டையனுக்கு தமிழக வெற்றிக் கழகத்தில் முக்கியத்துவம் அளிக்கப்படும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. அதிமுகவிலிருந்து பல பேர் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வரும்பொழுது செங்கோட்டையனை மட்டும் எப்படியாவது கட்சியில் இணைத்தே தீர வேண்டும் என தமிழக வெற்றிக் கழகம் முயற்சிகளை மேற்கொண்டு செங்கோட்டையனை ஆதவ் அர்ஜுனா அவர்களின் காரான இனோவா காரிலேயே விஜய் வீட்டிற்கு அழைத்து வந்ததாகவும் செய்திகள் வெளிவந்த வண்ணம் இருந்து வருகிறது. செங்கோட்டையனும் விஜயும் ஆலோசனை நடத்திய போது புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா உடன் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த சந்திப்பு விஜயின் பட்டினப்பாக்க வீட்டில் நடைபெற்றதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் செங்கோட்டையன் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்து விட்டார் என்றோ அல்லது திமுகவில் இணையப் போகிறார் என்றோ செய்திகள் இதுவரையிலும் உறுதிப்படுத்தப்படவில்லை. அதே சமயத்தில் திமுகவும் செங்கோட்டையனை எப்படியாவது தங்கள் கட்சியில் இணைத்துக் கொள்ள வேண்டும், அவரை தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய விடக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்து வருவதாக கூறப்படுகிறது. நன்றி.